நீங்க நம்பின வார்த்தை எல்லாம் நடக்கும். நீங்க விசுவாசித்த வார்த்தை எல்லாம் நடக்கும். அதற்கான ஏதுக்கள் ஒன்றும் இல்லாததை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வார்த்தை சொன்னது அவர், நிறைவேற்ற போகிறது அவர். அவருடைய வார்த்தை வந்து கேதுரு மரத்தையே, ரொம்ப வலிமை உள்ளது கேதுரு மரம், அது அவ்வளவு சீக்கிரமா பிளக்க முடியாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை போச்சுன்னா கேதுரு மரம் ரெண்டா பிளந்துருமாமா. அவ்வளவு வலிமை ஆண்டவருடைய வார்த்தைக்கு இருக்குது. ஒழுங்கின்மையும் வெறுமையுமான இந்த உலகம் ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வந்த உடனே அது ரொம்ப ஒழுங்கானதாய் மாறிடுச்சு. ஆண்டவருடைய வார்த்தை வந்த உடனே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ராசிகளும் உருவான. அப்படி இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவாரான்னு கேட்டா கண்டிப்பா நிறைவேற்றுவார். நீங்க நம்பின வார்த்தை வீணா போகாது. உங்களை விசுவாசிக்க பண்ணின வார்த்தை வீணா போகாது. நீங்க எந்த வார்த்தையை நம்புனீங்களோ அந்த வார்த்தை இந்த வருடம் முடிகிறதற்குள்ள கர்த்தர் நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். உங்க கணவனை குறிச்சு கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும். உங்க பிள்ளையை குறிச்சு கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும். உங்க எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தை நிறைவேறும். உங்க சரீரத்தை குறிச்சு ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறும். ஹல்லேலூயா. அன்னாளை குறித்த ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுமானால் உங்களை குறிச்சும் ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். அந்த டைம் வரும்போது, அந்த காலம் வரும்போது அந்த வார்த்தை கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அந்த வார்த்தை சகலத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அவருடைய வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய வலிமை இருக்குது. கையை உயர்த்தி ஒரு அஞ்சு டைம் சொல்லுவோம், உங்க வார்த்தையை நான் நம்புற ஆண்டவரேன்னு சத்தமா. எஸ் எஸ், ஹalleluya, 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 ஹalleluya. அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை அப்படியே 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 ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும். ஹalleluya, ஆமென். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து வார்த்தையிலேயே ரொம்ப கவனம் உள்ளவர்களா இருங்க. வார்த்தையை எப்பொழுதுமே கண்ணு முன்னாடி வச்சுக்குங்க. அந்த வார்த்தையை எப்பவுமே அறிக்கை செய்யுங்க. அந்த வார்த்தையை எப்பொழுது நினைச்சிட்டே இருங்க. அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. அது ஒரு விதை, அது கண்டிப்பா முளைக்கும். ஆமென். இந்த உலகம் வந்து சில நேரத்துல ரொம்ப நம்ம கவனமா இருக்கணும். எவ்வளவு நம்மளை வந்து பின்னாடி இழுக்க முடியுமோ சூழ்நிலைகள் வந்து அவ்வளோ பின்னாடி நம்மளை இழுக்கும். ஆனா அந்த சூழ்நிலையில இருந்து கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த உலகம் இழுக்கும் பாருங்க, பிரச்சனை இழுக்கும் பாருங்க, அதை தாண்டி நீங்க முன்னேறி வரணும். அதுதான் பெரிய வெற்றி. அந்த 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 கிருபை உங்களுக்கு வேணும். அந்த கிருபை உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொன்னா உங்களை இழுத்து கட்டி போட்டுரும். பாருங்க, முப்பத்தி எட்டு வருஷமா ஒரு மனுஷன் ஒரு பிரச்சனையில இருக்கிறான். அந்த மனுஷனுக்கு அந்த வியாதி வந்து எவ்வளவு தூரம் அவனை பின்னாடி இழுக்கும் தெரியுமா?
முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியா இருக்கிற மனுஷனுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அவனுடைய வாழ்க்கை வந்து பின்னாடியே இழுக்கும். அவன் ஒரு முயற்சி எடுத்தா அது இழுக்கும். என்னத்த நீ முப்பத்தி எட்டு வருஷம் ஆயிடுச்சுல்ல, இத்தனை வருஷமா நீ என்ன பண்ணிட்டு இருந்த, உன்ன உன்னால ஜெயிக்க முடியுமா, இது வரைக்கும் வராததா இனி வரப்போகுது, இனி வெற்றி வரப்போதா, அந்த இனி பண்ணி இவ்வளவு வருஷத்தை முடிச்சாச்சு, இனி என்ன பண்ண போற, இப்படி அந்த முப்பத்தி எட்டு வருடமாய் வியாதியா இருக்கிற மனுஷனை அவனுடைய எண்ணம், அவனுக்குள்ளே ஓடுகிற சிந்தை, சுத்தி இருக்கிற மக்கள், சொந்தக்காரங்க எல்லாரும் அவனை என்ன பண்ணுவாங்கன்னா புடிச்சு பின்னாடி இழுப்பாங்க, பின்னாடி இழுப்பாங்க. ஒரு ஒவ்வொரு நிமிஷமும் அவனுக்கு எழும்புறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் ஓவர் பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். ஆனா அவ்வளவு தூரம் இழுத்தாலும் அவன் மனசுல ஒரு தீர்மானம் எடுக்கிறான் பாருங்க. நான் வந்து முன்னாடி எப்படினாலும் ட்ரை பண்ணுவேன், நான் வந்து குளத்தை கலக்கும் போது நான் முந்தி என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை, ஆனா நான் ட்ரை பண்ணாம இல்லைன்னு சொல்றான் பாருங்களேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாள் ஜெபத்துல நிறைய பேர் பின்னாடி கட்டப்பட்டு கிடக்குறீங்க. நீங்க எழும்ப முடியாம கட கிடக்குறீங்க. உங்களை பல வருஷமா சத்துரு பின்னாடி இழுத்துட்டான், மனுஷன் பின்னாடி இழுத்துட்டான், சூழ்நிலை பின்னாடி இழுத்து உங்களை கட்டி போட்டு வச்சிருக்குது, கட்டி போட்டு வச்சிருக்கு. நீங்க ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க உங்களால முடியல. அப்படியே மனசு சோர்ந்து திரும்ப பின்னாடி வர்றீங்க. கிடந்த இடத்திலேயே கிடக்குறீங்க, உட்கார்ற இடத்திலேயே நீங்க உட்கார்றீங்க. நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நீங்க எப்படி அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? அற்புதம் பெற்றுக்கொள்ளணுமா, நீங்க பயன்படணும் அப்படின்னு சொன்னா உங்களை பின்னாடி இழுக்கிற சக்தியை நீங்க தாண்டி முன்னேறி வரணும். நீங்க முன்னேறி வரணும். நீங்க இடம் கொடுக்க கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் முயற்சி எடுத்தா பத்தாது, ஒவ்வொரு நிமிஷமும் முயற்சி எடுக்கணும். பிரதர், ஒரு நிமிஷம் முயற்சி எடுத்தா பத்தாது, ஒரு நாள் முயற்சி எடுத்தா பத்தாது, முப்பது நாள் ஜெபத்துக்கு வந்தா பத்தாது, நூறு நாள் அப்படின்னு பிக்ஸ் பண்ணா பத்தாது. அதுல எழும்புற வரைக்கும், நீங்க கட்டிலிருந்து விடுதலை ஆகிற வரைக்கும், அதை தொடர்ந்து தொடர்ந்து உங்களை கட்டி போட்டிருக்கிற அந்த கட்டுகள் அவிழ்க்கப்படுகிற வரைக்கும், அந்த பின்னி பிணைஞ்ச அந்த சிக்கல்ல இருந்து நீங்க வெளியே வர்ற வரைக்கும் என்ன பண்ணணும்னா நீங்க முன்னேறிட்டே இருக்கணும், முன்னேறிட்டே இருக்கணும். இந்த மனு இந்த நீங்க வீட்டுல போய் இந்த மனுஷனை தியானிங்க, சாதாரணமான அல்ல. அவ்வளவு வருஷமும் பேக் பேக்ல இருந்த மனுஷன் எவ்வளவு முயற்சி எடுத்திருப்பான்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு எவ்வளவு சூழ்நிலைகள் அவனுக்கு வந்திருக்கும் பாருங்களேன். இன்னைக்கு நீங்க நிறைய பேர் எழும்பாம இருக்கிறீங்களே, கேட்டா என்ன நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொன்னா, ஐயோ நான் இவ்வளவு பெரிய பிரச்சனையை விட்டு எப்படி நான் முன்னாடி வர்றது, எப்படி நான் முன்னாடி வர்றது? அத்தனை சூழ்நிலையும் தாண்டி இழுக்க இழுக்க அப்படியே தன்னுடைய மனசை திடப்படுத்தி கொண்டு தைரியப்படுத்தி கொண்டு, இல்லப்பா இல்லப்பா போ. அவனுக்கு தெரியும், அவன் போகிறதற்கு முன்பாக இன்னொருத்தன் குதிக்கிறான்னு அவனுக்கு சொல்லுங்க, நீங்க ஒரு டாக்டரை பார்க்க போனீங்க போகணும் போகணும்னு சொன்னா நீங்க எப்படி இருந்தா டாக்டரை பார்க்க போவீங்க? அந்த டாக்டர் கொடுக்கிற ட்ரீட்மெண்ட் எனக்கு சரியாகும்னு யாரோ ஒருத்தர் சொல்லணும், இல்ல உங்க மனசுல ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த டாக்டர் கொடுத்த ட்ரீட்மெண்ட் சரியாகாது அப்படின்னு உங்க மனசுல இருந்தா நீங்க போய் மாத்திரையை வாங்கி சாப்பிடுவீங்களா? இல்ல நீங்க போய் டெஸ்ட் எடுக்க போவீங்களா? கண்டிப்பா போக மாட்டோம். அது இவனுக்கு, இந்த மனுஷனுக்கு தெரியுது, நான் வந்து குளத்துல விழுறதுக்குள்ள யாரோ ஒருத்தர் விழுந்துருவாங்கன்னு இவனுடைய மனசுக்கு தெரியுது. ஏன்னா அத்தனை நாளும் அவன் முன்னாடி போய் விழ விழ யாரோ ஒருத்தர் விழுந்து அற்புதத்தை பெற்றுக்கொண்டு போறாங்க. ஆனாலும் தளராம என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, ட்ரை இல்ல பார்ப்போம், ஒருவேளை இன்னைக்கு யாராவது ஒருத்தர் லேட் பண்ணிட்டாங்கன்னா, இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல நம்ம முன்னாடி இது பண்ணிட்டோம்னா, முப்பத்தி எட்டு வருஷமா முயற்சி முயற்சி முயற்சி, அந்த கட்டில இருக்கிறதற்கு அவன் விரும்பவே இல்லை. அப்ப ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அவனை பார்த்த உடனே கர்த்தர் விரும்புறாரு. சரி, இவ்வளவு இந்த பிள்ளை ட்ரை பண்ணுதே, நம்ம இந்த பிள்ளைக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நம்முடைய வேதனைகளிலே நமக்கு உதவி செய்கிற கர்த்தர், நம்முடைய முயற்சியிலே நமக்கு உதவி செய்கிற கர்த்தர், ஆமேன், நம்முடைய சின்ன பிரயாசத்தை அங்கீகரிக்கிற கர்த்தர். கண்டிப்பா நான் சொல்றேன், உங்க கையோட அவருடைய கை இருக்கும், உங்க முயற்சியோட அவருடைய முயற்சி இருக்கும். நீங்க ஒரு கால் கை எடுத்து வைக்கும் போது கர்த்தர் உங்களுக்காக அவருடைய பலத்த கையை உங்க மேல வைப்பார். இந்த ஜபத்துல முயற்சி எடுக்கிற உங்களை கர்த்தர் வீணா அனுப்ப மாட்டாரு. இவ்வளவு நடந்தும் இன்னும் சோர்ந்து போகாமல் முயற்சி எடுக்கிற உங்க மேல கர்த்தருடைய கிருபை இருப்பதாக. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, இன்னைக்கு தீர்மானம் எடுங்க. பின்னாடி இழுக்க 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 போகாதீங்க. இழுக்க இழுக்க நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க முன்னேறி அப்படியே முடிஞ்ச வரைக்கும் நீங்க ட்ரை பண்ணிட்டே இருங்க. நீங்க உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் கர்த்தரிடத்துல நீங்க செலவு பண்ணுங்க. நான் நம்புறேன் கர்த்தர் பார்க்கிறார். ஆமேன். பெரும்பாடுள்ள ஸ்திரியை பாருங்க, வேதம் சொல்லுது, வைத்தியர்களால சரீரத்துல கஷ்டப்பட்டாச்சு, தன்னுடைய முழு பணத்தையும் கொடுத்து செலவழிஞ்சாச்சு, அவ்வளவுதான். அப்போ எந்த அளவிற்கு அந்த அம்மாவை உலகம் பின்னாடி இழுக்கும் பாருங்க, எந்த அளவுக்கு வியாதி பின்னாடி இழுக்கும். நீ எங்க சரியாவ, உனக்கு எங்க சரியாகும், இவ்வளவு டாக்டரை பார்த்துட்டு உனக்கு எங்க சரியாகும், இவ்வளவு பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டு எங்க சரியாகும். ஆனா அவ்வளவு தூரம் பின்னாடி பிடிச்சி இழுத்திருக்கும் போது வேதம் சொல்லுது, தன் மனதிலே பேசினாள். தன் மனசுட்ட பேசுறா, எழுந்துரு போலாம், நீ ஆண்டவரை போய் பாரு, கடைசியா கர்த்தரை ஒரு டைம் ட்ரை பண்ணலாம், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தி ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று யாருக்குள்ள சொன்னாங்களாமா? அவங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை, கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லை, தனக்குள்ளேயே சொல்லி. எப்படி நீங்க நினைச்சு பாருங்களேன், சிஸ்டர்ஸுக்கு தான் தெரியும் இல்ல, எப்படி அவங்க எந்திரிச்சிருப்பாங்க, எப்படி அவங்க குளிச்சிருப்பாங்க, எப்படி அவங்க ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு கொடுமையானது. இவ்வளவு தூரம் நடந்து பிரயாணம் பண்ணணும்னு சொல்லும்போது அவங்க மனசு எவ்வளவு பயப்பட்டிருக்கும். நான் போவேனா, இடையில விழுந்துருவேனா, தளர்ந்துருமா, கல் கையெல்லாம் நடுங்குது, காலெல்லாம் நடுங்குது, அவ்வளவு வேதனை. ஆனாலும் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நான் இந்த கட்டுக்குள்ள இருக்க மாட்டேன், அந்த முயற்சியை கர்த்தர் கிருபையாய் கனம் பண்ணணும். ஸோ எல்லாரும் ஸ்பெஷலாக நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். நான் நம்புறேன், உங்களை பின்னாடி இழுக்கிற சக்தியிலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டெடுத்து அப்படியே முன்னாடி போகக்கூடிய ஒரு பவரை பவரை ஆமென், ஹல்லேலூயா. இந்த ஜெபத்துல கூட சில நேரத்துல பின்னாடி இழுக்கும் பிசாசு, போதும்னு சொல்லும், போவேண்டான்னு சொல்லும், இதுக்கு மேல என்னன்னு சொல்லும். எல்லாம் இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளை பின்னாடி இழுக்கிற சக்தி பின்னாடி இழுக்கும், அப்படியே பிடிச்சி நம்மளை முன்னேற விடாது. ஆனா சிலர் என்ன பண்ணிடுவாங்கன்னா சோர்ந்து போயிடுவாங்க. எப்படி தாவீதோட வந்து உற்சாகமா கிளம்பினவங்க வந்து அந்த பேசோர் ஆற்றண்டையில வரும்போது அப்படியே எல்லாம் சோர்ந்து போய் அப்படியே படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களால காலடி எடுத்து வைக்க முடியல. ஆனா வெற்றியுள்ள தலைவன் தாவீது அத்தனையும் தாண்டி, அந்த யாக்கோபு நதியை தாண்டி முன்னாடி முன்னாடி அவர்களுக்கு இருக்கிற அதே பலவீனம் தாவீதுக்கு இருக்குது, அவர்களுக்கு இருக்கிற அதே சோர்வு தாவீதுக்கு இருக்குது, அவங்க இழந்த அதே இழப்ப தாவீதும் இழந்திருக்கிறான். ஆனாலும் தாவீது தன்னை திடப்படுத்தி கொண்டு பின்னாடி இருக்கிற இழுக்கிற சக்திகளை எல்லாம் முறியடிச்சு முன்னாடி போனதுனால கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தந்தார். ஆண்டவர் யாரோ ஒருத்தரிடத்துல தீர்க்க தரிசனமா சொல்றாரு, மகனே உன்னை பின்னாடி புடிச்சு இழுக்குது, இந்த உலகம் இழுக்குது, சோர்வு உன்னை இழுக்குது, அவமானங்கள் உன்னை இழுக்குது, நீ முன்னாடி காலடி எடுத்து வச்சா உன்னை தாண்ட விடாதபடி பின்னாடி பின்னாடி உன்னை இழுத்துட்டு போகுது. ஆனா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ என்ன கண்ணுக்கு முன்னாடி வச்சுக்கோ, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி. ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தர் நமக்கு முன்னே நடந்து போகிறார். ஹல்லேலூயா.